எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
Ammaiyappan பாதத்தோடு குருவின் பாதம், ஆனை முகத்தோன் பாதம், ஆதி முதல் பதினஞ்சு சித்தர் பாதம் போற்றி செய்து அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம் கூறி நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். ஒரு அற்புதமான வாய்ப்பை நமக்கு தந்த ராஜநிலை டிவி உயர்திரு ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு வந்து ரொம்ப நன்றி கூறுகிறேன். ஒரு நல்ல தருணம். இப்போ ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய சமீப காலகட்டத்தில் இந்த கொரோனா பிறகு வந்து நிறைய மக்களால் வந்து தேடப்படுகிறது, பார்க்கப்படுகிறது, விரும்பி அதில் எல்லாருமே ஈடுபடுறாங்க. உண்மையான விஷயம் என்ன, பாராட்டு கலைகளை எல்லா கலைகளும் விருத்தி அடைஞ்சிருக்குது. இதுல ஜோதிடம் மிகப்பெரிய அளவுக்கு போயிருக்குது அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. அதாவது அனைத்து நிலையில் இருக்கிறவங்களுமே வந்து இப்ப ஜோதிடத்தை பாக்குறாங்க, அதுல எந்த விதமான மாற்றம் இல்லைங்க. எல்லாமே தேடுதலுங்கிற விஷயம் ஏதோ ஒரு அந்த ஜோதிடத்துக்குள்ள முதல்ல வந்து ஜோதிடம் பாக்குறாங்களாவே இப்ப இதுல என்னமோ இருக்கு, சம்திங் அந்த ஜோதிடத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தேடக்கூடிய அமைப்புல நிறைய இப்ப இப்ப நாம் பார்க்க வேண்டிய அமைப்பு இருக்கு. நிறைய பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு நமக்கு தெரிஞ்ச அளவுக்கு கிளைண்ட் ஆகட்டும், மாணவர்களாகட்டும், படித்து கொண்டிருக்கிறவர்களாகட்டும், அன்றாடம் பழகக்கூடியவர்களாகட்டும், நிறைய மேல்மட்டத்துல வந்து படித்த நிலையில் உள்ளவர்கள் தான் வந்து இந்த நிலையில வந்து இருக்கிற மாதிரி தோணுது. அப்ப அடிமட்டம் அப்படிங்கிற வேற விஷயம் வேற. ஆனா எப்பவுமே வந்து இப்ப புதுசா தேடுதல்ங்கிறது அது என்ன சம்திங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஷயங்கள். அப்ப இதெல்லாம் வராகிர்மர் காலத்திலேயே வந்து ஜோதிடம்ங்கிறது வந்து ஆராய்ச்சிப்பட்டு அணு அணுவப்பட்டு அதுல உணரப்பட்டு தான் இந்த ஜோதிடமானது எல்லாத்துக்கும் கொடுக்கப்படும், உலக மக்களுக்கு எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்பவும் இருந்தது வந்து கிரகங்கள் அப்படிங்கிற போது சூரியன், சந்திரன், செவ்வாய், சனி, இந்த இந்த ஏழு கிரகங்களுடன் ராகு கேது வந்து இடையில சேர்க்கப்பட்டதா சொல்றாங்க. அந்த ஏழு கிரகங்களுக்கு இல்லாம சொல்றாங்க. இருக்கட்டும், எப்படி இருந்தாலும் கூட அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்தையும் என்ன பண்றாங்க, அந்த ஒன்பது கிரகங்கள் தான் பங்கு போட்டு வச்சுக்கிறாங்க. எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து கேதுவுக்கு அப்படின்னா மூணு நட்சத்திரங்கள் கொடுக்கப்பட்டு, இப்ப ஒவ்வொரு கிரகங்களுக்கும் நட்சத்திரங்கள் வந்து அந்த காலத்தில் கொடுக்கப்பட்ட விஷயங்கள் தான் அப்படின்னு ஒரு விஷயம் வச்சுக்கலாம். அப்ப ஒண்ணு கிரகங்கள், ரெண்டாவது வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அப்ப இதுக்கு இருக்கிறது எத்தனை, பன்னெண்டு வீடுகள் தான். இப்ப இந்த ஜோதிடத்துல இருக்கிறது மொத்தம் பன்னெண்டே பன்னெண்டு வீடுகள் தான். பன்னெண்டு வீடுகளுக்கு பெ பெயர்கள் குறிப்பிட்டிருக்கிறது. மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இப்படி குறிக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி பன்னெண்டு வீட்டுக்கும் உரிமையாளர்கள், ஆட்சியாளர்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுல வந்து யார் யார் வந்து உச்சம் பெறுகிறார்கள், சமம் பெறுகிறார்கள், நட்பு பெறுகிறார்கள், பகை பெறுகிறார்கள், நேசம் பெறு, இதெல்லாமே வந்து அடிப்படை விஷயத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது இதனோட அடிப்படையில் தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே வந்து அவன் சொன்ன ஜனனி ஜென்ம சவிக்கிறான் வர்த்தினி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணிய நாம் நிற்கதே ஜென்ம பத்திரிக்கான்னு சொன்ன மாதிரி அந்த காலகட்டத்தில் கொடுக்கப்பட்ட விதியின்படிதான் எல்லா பலன்கள் நடக்கும். விதி வந்து இதுதான் விதி, அடிப்படை விஷயங்கிறது இதுதான் விதி. அப்ப இந்த விதி வந்து எப்படி மாறுதா அப்படின்னா, எப்படி மாறுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கிரகத்துடைய, அதாவது ஒவ்வொரு நம்ம நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம், நட்சத்திரத்துக்கு அதுதான் வந்து நம்ம அசுவினியில் பிறந்திருந்தாங்கன்னா கேது திசை ஆரம்பிக்கும். அதுக்கடுத்து என்ன பண்ண பரணி சுக்கிரன் திசைக்கு வந்துடும். அப்ப வந்து திசைகள் மாறும் போது பலன்கள் மாறும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்குது. திசைகள் மாறும்போது பலன்கள் மாறும். அப்ப அதே போல எந்தெந்த நட்சத்திரத்தில் எந்தெந்த பாதத்தில் போகிறதோ அதுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறும் அப்படிங்கிற விஷயம் உண்டு. அதே மாதிரி கிரகத்துடைய பலனுக்கு, அதாவது பலம் வலுவு, அதுக்கு தகுந்த மாதிரியும் பலன்கள் மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது எந்த விதமான மாற்றம் இல்லை. அப்போ இந்த ஜோதிடத்துல வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா மெயினா சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா ஒன்று ரெண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இடங்களுக்கும் வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு மறைவுஸ்தானம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்பட்ட விஷயங்கள். இது வந்து மேலோட்டம் ஆராய்ச்சி அடிப்படையில் மேலோட்டம்னு சொல்லக்கூடிய விஷயம். அப்ப வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூடையவர்கள் வந்து எந்த வீட்டுல இருக்காருந்தாலும் அந்த வீடானது பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க சொல்லி வச்சிருக்காங்க. அது வந்து சொல்லப்பட்ட விஷயங்கள். இப்ப சாரம்ங்கிறது ரெண்டாவது பாத்துக்கு மே மேல போக போக ஆராய்ச்சியில் பார்த்துக்கலாம். பொதுவாக வந்து மூணு ஆறு எட்டு பன்னெண்டுங்கிறது லக்னாதிபதி மூணு ஆறு எட்டு பன்னெண்டு அப்படிங்கிற போது அதனுடைய அவருடைய செயல்பாடுகளை தடை பண்ணக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. இதுதான் சொல்லக்கூடிய விஷயத்துல. இப்போ நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு ஜாதகமும் எப்படி எந்த லக்னத்தில் எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்துல பிறந்திருந்தாலும் கூட நம்ம அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப எந்த கிரகங்கள் நம்மளுக்கு வந்து ஒன்றும் லக்னாதிபதியோ லக்னாதிபதியை வந்து வழிபடுவதன் மூலமாவோ லக்னாதிபதியை வந்து வழிபடுறதில் தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒண்ணு இருக்கு. அப்ப லக்னாதிபதியை எப்படி வழிபடுறது அப்படின்னா உதாரணம் சூரியன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்ப சூரியன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஏற்கனவே புராணத்தில் சொல்லப்பட்ட விஷயம் என்னன்னா ரா ராமர் வந்து இலங்கைக்கு போகும்போது அகஸ்தியரால் கொடுக்கப்பட்ட ஆதித்யத்தை சொல்லித்தான் வந்து சூரியனுடைய வரம் கிடைத்த பிறகுதான் இலங்கைக்கு சென்று ஜெயிச்சுதான் வரலாறு. இதே போல வந்து பரிகாரங்கள் அப்படிங்கிறது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து மந்திரங்கள் உண்டு, இது உண்டு. அதே போல ஒவ்வொரு கிரகங்களுக்கும் வந்து மூலிகைகள் விருட்சங்கள் உண்டு. அதை நம்ம பார்த்துக்கலாம். மூலிகைகள் விருட்சங்கள் உண்டு, மாற்று கருத்து இல்லை. இப்போ சூரியன் அப்படின்னு சொன்னா என்ன பண்ணாங்க, எருக்கிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லி வச்சுக்காங்க. எருக்குங்கிறது நம்ம எங்க எல்லா பக்கம் பார்க்க முடியும். அது வந்து பூ வந்து பல விதமான எருக்கிலை இருக்கிறது. பொதுவாக வந்து நம்மளுக்கு சாதாரண கிடைக்கக்கூடிய எருக்கிலையே வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. வெள்ளை எருக்கிலை வேணாலும் வச்சுக்கலாம். வெள்ளை எருக்கிலை விநாயகருக்கு உகந்தது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, சரிங்களா? அப்ப எருக்கிலை செடி என்ன பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது அந்த சூரியனுக்குரிய ஒரு சக்தி புறமே கொடுக்கக்கூடியது வந்து எருக்கலை அப்படின்னு வச்சுக்கலாம். அப்ப சூரியனுக்குரிய எப்ப எப்ப பயன்படுது? ஞாயிற்றுக்கிழமை. அப்ப ஞாயிற்றுக்கிழமை சூரியனுக்குரிய எருக்கலைக்கு வந்து நம்ம வழிபாடு பண்ணலாம். சூரியனுக்குரிய எருக்கலைக்கு வழிபாடு வழிபாடு பண்ணக்கூடிய நேரம் என்ன? அன்றைய நாள் முதல் ஓரை. இப்ப எந்தெந்த கிரகம் வருதோ அந்த முதல் ஓரை வந்து அந்த அந்த கிழமையோட ஓரி இருக்கும். இப்ப ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிற போது சூரியனோட ஓரி இருக்கு இல்லைங்களா? அப்ப ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நம்ம சூரியனுக்கு அந்த எருக்கலை செடிக்கு வந்து ஒரு விளக்கு வச்சு கும்பிட்டு வந்தோம்னா சூரியனால் வரக்கூடிய பாதிப்புகள் எந்த பாதிப்புகள் இருந்தாலும் கண்டிப்பா விலகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விளக்கு வைக்கலாம், ஒன்பது சுற்றி சுற்றி ரெகுலரா ஒன்பது வாரத்திலேயே மாற்றம் தெரியும். சூரிய வழிபாடு அப்படிங்கிறது வந்து ஒன்பது வாரத்திலேயே மாற்றம் தெரியும். சும்மா ஒரு சாதாரணமாக செய்யக்கூடிய விஷயம், பெருசா ஒன்றும் நீங்க பண்றதில்ல. தண்ணி ஊற்றி அதுக்கு வந்து அகல் விளக்கு கொண்டு போய் நல்லெண்ணெய் ஊற்றி வச்சு கும்பிடுறோம். இது வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இதே போல சந்திரனுக்கு அப்படிங்கிறது வந்து முருங்கை. அந்த முருங்கைக்கு வந்து என்ன பண்ணா அதே போல திங்கட்கிழமை காலையில வந்து ஆறு டு ஏழு வந்து அப்ப சந்திரன் தானே எல்லாத்துக்கும் அதிபதி அவன். அது வந்து உடல் உயிர். அப்ப உடம்புக்கு தன்மை கொடுத்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சந்திரன் தான். உயிருங்கிறது சூரியனை போயிருது, உடலுங்கிறது சந்திரனா போயிருது. அப்ப சந்திரன் அப்படிங்கிறது நம்ம ஜாதகத்துல எந்த விதத்திலும் நடத்தினாலும், திசைகள் நடந்தாலும் சரி, அவர்கள் வந்து பலம் குறைந்த நிலையில் சந்திரன் இருந்தாலும் சரி, இப்ப சந்திரனுக்குரிய முருங்கைக்கு வந்து நம்ம தீபம் வச்சு வழிபடலாம். இதுவும் ஆறு டு ஏழு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. அதே போல வந்து அஹ் செவ்வாய்க்குரியது வந்து கருங்காலி மரம் அப்படின்னு ஒரு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப வந்து இவ ஒரு ஜாதகத்துல வந்து யார் வந்து இப்ப லக்னம் அப்படின்னு அடிப்படை இருந்தாலும் சரி, செவ்வாய் வந்து இவங்களுக்கு சாதகமா இருக்குதோ, செவ்வாயினால் நமக்கு நன்மை ஏற்படணுமா, செவ்வாய்க்கு செவ்வாயினால் நன்மை ஏற்படணும்னா கருங்காலி மரத்தை வழிபடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு போய் செடிக்கு வந்து நான் இப்போ நல்லா தீபம் தண்ணி ஊற்றிட்டு நல்லா தீபம் ஊற்றிட்டு நம்ம வழிபடலாம். முடிஞ்சா மூணு சுத்து சுத்துக்கணே அந்த மரத்துக்கு சுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னா சுத்தலாம், அழகா வேலை செய்யணும். ஒரு சிலர் வந்து அந்த கருங்காலி பொறுத்தவரை என்னன்னு ஒரே விஷயம், இவங்களுக்கு பொதுவாக வந்து கருங்காலி நல்லது செய்யக்கூடியது, அழகு கொடுக்கக்கூடியது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. கருங்காலிங்கிறது வந்து அழகு கொடுக்கக்கூடியதுன்னு சொல்றாங்க, கருப்பு வைரம்னு சொல்லக்கூடிய அமைப்பு சொல்லக்கூடிய அமைப்பு சொல்றாங்க. அதனால இருந்தாலும் கூட ஜாதகப்படி செவ்வாய் வந்து குறி செவ்வாய் கிரகத்துக்குரியதா இருக்கிறதுனால செவ்வாய் வந்து இவங்களுக்கு சாதகமா இருந்ததுன்னா நம்ம கருங்காலி யூஸ் பண்ணா தப்பு கிடையாது. அப்படி இல்லைன்னு சொன்னா ஒரு சில பாதிப்புகள் கொடுத்தாலும் கொடுக்கலாம். இது வந்து அவர்களுடைய அனுபவத்தையும் அவங்களுடைய ஒரு கணக்கை வச்சுதான். ஏன்னா ஒவ்வொருத்தருடைய அனுபவங்கள் நோக்கங்கள் இருக்கிறது, எப்படி வச்சு பார்க்கறதுங்கிற விஷயம் இருக்குது. அதன்படி பார்த்து கொண்டு பலனெல்லாம். புதனுக்குங்கிறது ஒரு நாயுருவி. அப்ப புதன் வந்து சுயம்பாவே தானே வந்து விதை வந்தவன் தான் வந்து புதன் அப்படிங்கிற வச்சுக்கலாம். அப்ப அந்த புதன் வந்து புராணம் அதுதான் சுயம்பு அப்படின்னு பேருங்க. அவன் வந்து யாருக்கிட்ட வளர்ந்துருந்தாலும் ரோகிணி கார்த்திகை ரோகிணி பெண்களிடம் வளர்ந்தவர் அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. சுயம்பா இருந்தார் அப்படின்னு தான் நம்மளுக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க. அப்ப வந்து சுயம்பா இருந்தாரு. அப்ப அவருக்குரிய அதிபதி அப்படின்னா நாயுருவியர் அப்படின்னு தான் நம்மளுக்கு கணக்கு சொல்றாங்க. அப்ப நாயுருவியர் அந்த காலத்துல எல்லாம் வந்து பணப்பிரச்சனை தீர்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நாயுருவி வேரால் வந்து பல் துலக்குவார்கள். காலையில பல் துலக்குவாங்க, வாயில் போட்டு மென்று பல் துலக்குற பழக்கம் உண்டு. அப்புறம் பல் துலக்கிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இது ரெகுலரா என்ன பண்ணுவாங்க, கொண்டு போய் அந்த பல் துலக்கினது ஒரு பக்கம் போட்டு வச்சிருவாங்க. போட்டு வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அது ஒரு நாற்பத்தெட்டு நாள் விளக்குற வரைக்கும் அதை வந்து நெருப்பில் போட்டு எரிச்சு அதுலேயும் பல் விளக்காங்க. இப்போ இந்த பல் விளக்கும் போது உடம்பு சூடு வருங்கிறதுக்காக மோர் குடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாம் இருக்குது. இது வந்து என்னன்னா புதன்கிறது படிப்பு சம்பந்தமான விஷயத்துக்கு பூராமே வெற்றி கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்ப அதே மாதிரி குரு அப்படிங்கிற வர்றோம். புதனுக்கு அடுத்தது வியாழன் நம்ம சொல்றோம். வியாழனுக்கு அதிபதி யாருமே என்னன்னா அரச மரம் தான் அதுல ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அரச மரத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும், சூரியன் மறையிறதுக்குள்ளதான் வழிபடணும், மறைஞ்ச பிறகு வழிபடக்கூடாது. அதுவும் பர்டிகுலரா வந்து சனிக்கிழமை அன்னைக்கு ஆறுல இருந்து எட்டு மணி வரைக்கும் வந்து அரச மரத்தை வழிபட்டோம்னா காசு, பணம், தொழில், நீங்க என்னென்ன கேட்குறீங்களோ எல்லா விஷயம் கிடைக்கும். குடும்பம், தொழில், பொருளாதாரம், வண்டி, அந்த பன்னெண்டு கட்டத்துல என்னென்ன கேட்குறீங்களோ அத்தனை விஷயம் நடக்கக்கூடிய இடம் அரச மரம். அதனாலதான் அந்த காலத்துல வந்து அரச மரத்துக்கிட்ட தான் உட்காருவாங்க. படிக்காத குழந்தைய அரச மரத்துக்கு, இப்ப நீங்க எந்த குழந்தை படிக்க மாட்டேங்குதோ அரச மரத்துக்கிட்ட உட்கார வச்சு படிச்சோன்னே குழந்தை அழகா படிக்கும், அற்புதமா படிக்கும். அதுவும் மேற்கு முகமாக விநாயகர் இருந்தால் ரொம்ப சிறப்பு வரும். இந்த குழந்தை நல்லா படிக்கணும்னா மேற்கு முகமா இருக்கிற விநாயகரை வழிபட்டோம்னா வெற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான மாற்றம் இல்லை. இதை நம்ம செய்ய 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 தான் அனுபவத்துல தான் நம்மளுக்கு ஒரு நன்மை தரும் மொழிய மற்றபடி ஒரு விஷயம் தெரியாது. அது ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். நம்ம நினைக்கிறோம் அரச மரத்து அந்த காலத்துல பூரா எல்லாமே அரச மரத்துக்கு அடுத்து வயதான பெரியவர்களோட விளையாடுறது நேரம். அப்ப அந்த அரச மரத்துல இருந்து அந்த அல்ட்ரா வயலட் கதிர் வர்றது வந்து ஒரு காலத்துல குழந்தை பிறப்புக்கும் கூட பயன்படும்னு சொல்லுவாங்க. அதனால நிறைய ஒரு அற்புதமான மரம் கூட வந்து அந்த அரச மரம்ங்கிறது அரசருக்கு மரத்துக்கு சக்தி வாய்ந்த மரம் அது. அதுக்கு அடுத்தபடியா வந்து நம்மளுக்கு சுக்கிரன் அப்படிங்கிற விஷயத்துக்கு வர்றோம். சுக்கிரன் அப்படிங்கிறது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா தனம் சம்பந்தமானது, காசு பணம் சம்பந்தமான விஷயம் சுக்கிரன் அப்படின்னு சொல்லலாம். அப்போ அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னா அவருக்குரிய மரம் வந்து நம்மளுக்கு உங்களுக்கு தெரியும், அத்தி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அத்தி மரத்தை வந்து நம்ம பக்கத்துல எங்க இருந்தாலும் அத்தி மரத்தை வந்து நம்ம விளக்கு வச்சு வழிபாட்டு வந்து அத்தி மரத்துல வரக்கூடிய வைப்ரேஷன் சக்திகள் பூரா உங்களுக்கு முழுசா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நமக்கு ஜாதகத்தின் அடிப்படையில் பணம் சம்பந்தமா வரக்கூடிய அமைப்பு இருக்கிறவங்க, அதே மாதிரி உங்க ஜாதகத்துல வந்து சுக்கிரன் நல்ல நிலைமையில் இருக்கிறவங்க, அதாவது பாதிப்படையக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் சுக்கிரன் வழிபடலாம். ஏன்னா சுக்கிரன் இருந்தால் தான் சுகபோகம் நடக்கும். அப்ப திருமணம், கலஸ்தர்காரன் சொல்லக்கூடியவன் கலஸ்தர்காரன் சுக்கிரனே. அப்ப சுக்கிரன் வழிபடணும்னா அந்த வேலை செஞ்சுக்கலாம். இப்ப எனக்கு சுக்கிரன் வழிபடுறதுக்கு அரச மரம் நான் எங்க போறது, அத்திமரம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஏன்னா அத்திமரம் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே காஞ்சிபுரத்துல வந்து அத்தி அத்தி வரத பெருமாள், அத்தி மரத்துல செஞ்சப்பட்டதுதான் பெருமாள் அங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க, அத்தி வரதர். அப்போ அது எவ்வளவு பிரபலம்னு பாருங்களேன். அந்த அத்தி மரத்துல செய்யக்கூடிய பெருமாளுக்கு எவ்வளவு இருக்குது, அத்தி மரத்துக்கு எவ்வளவு சக்தின்னு பாருங்களேன். உள்ள போட்டு எடுத்து வச்சு பூஜை பண்றாங்க, விளையாட்டான விஷயம் அது பாருங்களேன். அப்ப அந்த அத்தி மரத்துக்கு சக்தி இருக்கு. அதே போல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு கேட்டா, எங்க வீட்டுல யாராருக்கு வந்து சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து சாதகம் குறைவா இருக்குதோ, யாராருக்கு சுக்கிரன் சா ப பலன் கனிமையா இருக்குதோ, அந்த அத்தி மரத்து குச்சி, அத்தி மரத்து குச்சி சின்ன சின்னதாக வாங்கிட்டு வந்து வெட்டி ஒரு நூறு கிராம் எடுத்துக்கலாம். நூறு கிராம் எடுத்துட்டு வந்து வச்சு வீட்டில் ஒரு நல்லெண்ணெய் எடுத்துக்க வேண்டியது, ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் எடுத்துக்க வேண்டியது. நல்லெண்ணெயில வந்து இந்த நூறு கிராம் குச்சி உள்ள போட்டு ஒன்று மொட்டை மாடியில் வெயிலில் வச்சிடலாம். மேலே துணி கட்டிடணும், அதுக்கு வாய்க்கு வந்து துணி கட்டிடணும். துணி கட்டிட்டு மொட்டை மாடியில் வச்சுட்டு இதுல வர்றதுல வந்து நமக்கு இது ஒரு வாரம் பத்து நாள் வச்சோம்னா இறங்கிக்கும். இல்லை அப்படின்னா லைட்டா நெரு அடுப்புல வச்சிடணும். அடுப்புல வச்சோம்னா அந்த சூடு ஆகிறதே தெரியாம மெதுவாக மணிக்கணக்கில் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஆகிற மாதிரி சூடாரி இந்த குச்சி படான்னு வச்சிங்கன்னா என்னன்னா படான்னு கருகிரும். கருகிற கூடக்கூடாது. அப்படியே அந்த அதில் இருக்கிற சத்துக்கள் இறங்கணும். அத்தி மரத்துல இருக்க சத்தி அந்த குச்சி என்ன சின்ன சின்னதாக வெட்டி வச்சுக்கணும், வெட்டி போடணும். சரிங்களா?
வெயில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. சூரிய ஸ்புடம் அப்படின்னு சொல்லுவாங்க. வச்சுட்டு அந்த தீபம் வச்சுட்டு வந்தோம்னா குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்படும், கணவன் மனைவி பிரச்சனை வரவே வராது, திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆகும். ஏன்னா பொதுவாக வந்து நம்ம ஜோதிடம் அப்படிங்கிற போது ஒன்பது கிரகத்துக்கு மேல ஒண்ணு இல்லைங்கிறத நம்ம தெளிவா திடமா தெரிஞ்சுக்கணும். ஒரு காலகட்டத்தில் வந்து கடும் பஞ்சம் வரும்னு தெரிஞ்ச யார் இடைக்காட்டு சித்தர் என்ன பண்ணார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்லயே வந்து அந்த க திருகள்ளி எல்லா பக்கம் நட்டி வச்சு திருகள்ளி வச்சு தான் வந்தார். திருகள்ளி வந்து வெயில கண்டா தான் நல்லா வளரும் அப்படின்னு ஒரு விஷயம் வந்துருக்கு. அப்ப திருகள்ளி வச்சு வளர்த்தினாரு. மிகப்பெரிய அளவுக்கு அந்த திருகள்ளி வந்து வளர்ந்தது. அவர் வளர்த்தின ஆட்டுகளுக்கு கொடுத்தாரு, இவர் அந்த பாலை குடிச்சாரு, இப்படியெல்லாம் இருந்தது. அப்புறம் அவர் நினைத்த மாதிரி வந்து நாடு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பூமி கிமி எல்லாம் வெடிச்சு போச்சு, வறுமை வந்தது, வறட்சி வந்தது. ஆனா இவர் வந்து நல்லா இருந்தார். காரணம் என்னன்னா, அந்த திருகள்ளி பாலை இவர் குடிச்சாரு. ஆடுகளுக்கெல்லாம் அந்த காலத்துல கிராமத்துல திருகள்ளியை வந்து என்ன பண்ணுவாங்க, தட்டி வச்சு காய வச்சு ஆடுகளுக்கெல்லாம் கொடுப்பாங்க கிராமத்துல உண்டு. இப்போதைக்கெல்லாம் அந்த அதெல்லாம் கிடையாது. அந்த காலத்துல முன்பு இருந்த காலத்துக்கட்டத்தில் தட்டி வச்சு காய வச்சு அப்படியே வெயில்ல போட்ட காஞ்சு ஆடு வந்து நல்லா சாப்பிடும் அப்படின்னு ஒரு விஷயம் வச்சிருந்தாங்க. அப்ப அவர் சொன்ன போது உடனே வந்து நவகிரகங்கள் பாக்குறாங்க, என்னடா நான் ஓட்டமா இருக்கு, வறுமை வந்திருக்கணுமே, இப்படி திருவண்ணாமலை இருக்க இடைக்காட்டு சித்திரம் வந்து நல்லா இருக்காரு அப்படின்னு சொல்லி ஒன்பது பேருமே இங்க வந்து நவகிரகம் பாக்குறாங்க. வந்து பார்த்ததுமே இவர் வந்து இப்படி வச்சிருக்கிறத பார்த்ததுமே வந்ததுமே இவர் கண்டுபிடிச்சிக்கிறாரு. யாரு? இடைக்காட்டு சித்தர் கண்டுபிடிக்க நவகிரகம் தான் கண்டுபிடிச்சிக்கிறாரு. கண்டுபிடிச்சிட்டு என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாங்க வாங்க எங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கீங்க, எங்க வீட்டுல இருக்கிற பாலத்தை நீங்க சாப்பிடணும், வாங்க சாப்பிடாம போகக்கூடாதுன்னு சொல்லி போட்டு எல்லாத்துக்கும் அந்த பாலை கொடுக்குறாரு. எந்த பால்? திருகளி பாலை கொடுக்குறாரு. குடிச்சதே மயங்கி விழுந்துடுறாங்க. ஏன்னா இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சு குடிச்சு பழக்கப்படுத்திட்டார், அவங்க குடிச்சது கிடையாது. அப்போ இவர் என்ன பண்ணாருன்னா, எந்த கிரகங்கள் எந்த பன்னெண்டு வீட்டுல எது எது இருந்தா மழை பெய்யுமோ அது மாதிரி கிரகத்தை தூக்கி உட்கார வச்சாரு, மழை பெஞ்சுதான். இப்ப விதியை மாத்தின ஒரு இதை தாந்திரிக பரிகாரத்தோட ஒரு கணக்கு. அப்போ நவகிரகங்கள் தான் எல்லாத்துக்கும் வழிகாட்டுதுன்னு நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். நவகிரகத்துக்கு மேல எதுவும் இல்லை அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கணும். தெய்வங்களோட உதவியும் இருக்குது, ஆனா நவகிரக வழிபாடு நம்மளுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு தெரிஞ்சுக்கணும். அப்போ நவகிரகத்தை அவர் வழிபட்டு பண்ணார் அப்படின்னு விஷயம். அந்த மாதிரி மரம் தான் அத்தி மரம். வீட்டுல வந்து ரெகுலரா தீபம் வச்சுட்டாலும் பணப்பிரச்சனையே வராது, குடும்பத்துல கணவன் மனைவி சண்டவே வராது. அழகா செஞ்சு பரத ஒரு விஷயமே வந்து செஞ்சு பார்க்கணும், ரெகுலரா செஞ்சு பார்க்கணும். ஒரு நாற்பத்தெட்டு நாள் செய்யலாம். ரெகுலரா நம்ம குறைஞ்சு போய் எத்தனையோ செலவு பண்றோம். இப்ப என்னன்னா குடும்பத்துக்குள்ள மனம் விட்டு பேசாதனால குடும்பத்துல பிரச்சனை வர காரணம் எல்லாமே வந்து இப்ப சமயத்துல வந்து மொபைல் போன்ற இதெல்லாம் வந்து என்னன்னா அவங்கவுங்க மொபைல் பார்த்துட்டு உட்காந்துட்டு அதை மனசார பேசக்கூடிய சூழ்நிலை சூழ்நிலைனா எல்லாமே பிரச்சனை. ஆனா இருந்தாலும் கூட இதை வச்சு பாருங்க, ஓரளவுக்கு நல்ல மாற்றம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதுக்கடுத்து சனி பகவானுக்கு வந்து வன்னி மரம். வன்னி மரம் அப்படிங்கிறது வந்து அற்புதமான மரம். இந்த வன்னி மரம் எல்லாம் ஒரு சாதாரண விஷயம் இல்லை. திருவண்ணாமலையில வன்னி மரத்து பிள்ளையாருன்னு ஒரு பிள்ளையார் ஒன்று இருக்காரு. அந்த வன்னி மரத்துக்கு அடியில தான் அந்த பிள்ளையார் இருக்காரு. ஒரு அற்புதமான விஷயம். அது வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்குரியது வன்னி மரம். அதுவும் இல்லாம சனி சனி பகவானுக்குரியது வந்து வன்னி மரம்.
யார் ஒரு வந்து வன்னி மரத்துக்கு வந்து நமக்கு வந்து தண்ணி ஊற்றி பலமாக வந்து ஒரு ஒன்பது சுற்றி சுற்றி வந்து இப்போ சனிக்கிழமை சனிக்கிழமை ரெகுலர் வழிபடுறாங்களோ அவங்களுக்கு எல்லா பிர- தொழில் சம்பந்தமான பிரச்சனையும் நல்லா இருக்கும். தொழில் வந்து கை கொடுக்கும். தொழிலே அமையல, தொழில் கிடையாது. ஏன்னா சனி பகவான் தான் காலச்சக்கரப்படி தொழிலை அமைப்பு பிடிக்கிற அவர் தான். அந்த சனி பகவான் வழிபட்டு பாருங்க, மிகப்பெரிய மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு. வன்னி மரத்தை வன்னி மரத்தை சனிக்கிழமை அன்னைக்கு வழிபட்டு பாருங்க, மாற்றம்னா மாற்றம் நம்ம சொல்ல முடியாது. எப்படி மாற்றம் வரும்னு சொல்ல முடியாது. அதாவது ஒரே நாள்ல ஓடுறது இல்லை, அதோட வளர்ச்சி வந்து நம்மளுக்கே தெரியாத அளவுக்கு வளர்றதுக்கு ஆரம்பிக்கும் அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அதே போல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த கிரகங்கள்ல வந்து எப்படின்னு கேட்டா அதுக்கு அடுத்தது இருக்கிறது வந்து ராகு இருக்காரு. இந்த ராகுக்குரியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாவல் மரம் ரொம்ப அழகா இருக்கும். நாவல் மரம் ரொம்ப அழகா இருக்கும். இந்த நாவல் மரத்துக்கு தண்ணி ஊற்றலாம். நாவல் மரத்துக்கு தண்ணி ஊற்றி விளக்கு வச்சு பூஜை பண்ணலாம். நாவல் மரத்து வேற வடக்கு போகக்கூடிய வேர் எடுத்துட்டு வந்து தாயத்தை கட்டி வச்சுக்கலாம். நாவல் மரத்துக்கு புல்லுருவி கொண்டு வச்சுக்கலாம். யார் யாருக்கு வந்து ராகு வந்து பலமா இருக்குதோ அது பூராமே நம்மளுக்கு நல்லது வேலை செய்யும். அது இல்லாமல் ராகு வந்து ஒருத்தன் ஜாதகத்துல வந்து நல்லா தரக்கூடிய புஷ்கர நவாம்சத்தில் உட்கார்ந்து இருந்தனால வந்து கண்டிப்பா அவனோட ஜெயிக்கிற யாராலையும் தடுத்து நிறுத்த முடியாது. சம தொழில், பொருளாதாரம், வண்டி, வானம், பேர், புகழ், ஒரு கிரகமானது அது ராகெல்லாம் இருந்ததுன்னா மிகப்பெரிய அளவுக்கு கொடுப்பினை கொடுக்கும். அது மாற்றம் கிடையாது. ஏன்னா அதெல்லாம் நம்ம நினைச்சுக்கிறோம் ஒவ்வொன்றும் நடக்குமா நடக்குமாங்கிறதில்ல. ஏன்னா நான் அனுபவத்துல பார்க்கும்போது எல்லா கிரகங்களும் கொடுக்கும். அதுக்கு எப்போனா அது திசை புத்தி அந்தரங்கள் வரும்னு கரெக்டாக நேரம் வரும்போது தான் கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கும் அப்படின்னு மாற்றம் தான் வச்சுக்கலாம். அப்போ அதுக்கு அடுத்தபடியே பார்க்குற போது கேது அப்படின்னு சொல்லி வரக்கூடியது வந்து யாருன்னா தர்ப்பை வச்சு படுறாங்க. அருகம்பில்லையும் வச்சுக்கலாம். தர்ப்பம் வந்து ரொம்ப பிரபலமாக பேசக்கூடிய அமைப்பு உள்ளது. அழகாக பண்ணலாம். அதை வந்து அவங்க கணக்குப்படி வந்து எப்படி வச்சு வீட்டில் வச்சு வெளி வரோமா, அது பண்ணுறோமா இது பண்ணுறோமான்னு பார்த்து பண்ணிக்கலாம். அது எந்த விதமான ஒரு அமைப்பும் இருக்காது. ஏன்னா தர்ப்பங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான கெட்டிக்காரத்தனம் உண்டு. தர்ப்பம் வந்து என்னன்னா ஆகாய தத்துவத்தை எடுக்கக்கூடியது. ஏன்னா இருக்கிறதுலே கிரகத்துல வந்து ரொம்ப வலிமையான கிரகம் வந்து கேது தான். சூரியன் சந்திரன் செவ்வாய் இருந்து வந்து ராகு கேது தான் வந்து இருக்கிறதுலயே பலமான கிரகமா இருக்குது அப்படிங்கிற எந்த விதமான மாற்றம் இல்லை. ஸோ வந்து இந்த வாழ்க்கையில ஜெயிக்கணும், வாழ்க்கையில எல்லாம் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க நவகிரகத்துக்கு கும்பிடுங்க. நவகிரகத்துக்குரிய அந்த மூலிகைகள் நான் சொல்லியிருக்கேன், மூலிகைகள் வழிபட்டு பாருங்க. ஏன்னா அந்த நவகிரகத்துக்கு மேல வாழ்க்கையில வெற்றி கொடுக்கக்கூடியது எதுவும் இல்லை அப்படிங்கிற நடைமுறை நிறைய பார்த்துருக்கோம். அந்த காலத்து எல்லாமே வந்து மூதாதையர்கள் சித்தர்கள் சொன்ன முறை இது. அதே மாதிரி பஞ்சாங்கத்திலேயே இதெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. எதுவும் மறைக்கிற வித்தியில எந்த ஒரு விஷயம் செஞ்சு பார்த்தா தான் முழு பலன் வரும். அதனால வந்து இந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டிருக்கிற அனைவர்களுமே யாரு வேணாலும் இதை பயன்படுத்தலாம். கிடைச்சி ரெடி பண்ணி பயன்படுத்தி பாருங்க. வாழ்க்கையில் நாம் வெற்றி அடையிறத நம்ம இந்த பிறவியோட நோக்கம். தோத்து கொண்டிருக்கிற கஷ்டம் இருக்குது கஷ்டம் இருக்குன்னு நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதை பயன்படுத்தி பாருங்க. எளிமையாக செய்யக்கூடிய விஷயம் வந்து நம்மளுக்கு வெற்றி தரும், எந்த விதமான மாற்றம் இல்லை அப்படின்னு கூறிக்கொண்டு இது கட்டாயம் வந்து இந்த வழி இந்த முறைகளை வந்து நீங்க செஞ்சு பாருங்க. எப்படி இருக்குது அப்படிங்கிற எனக்கு பதில் கூறுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இந்த இந்த நிகழ்ச்சியில வந்து எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த ராஜ உயர் திரு ராஜ ராஜசேகர் ஐயா அவர்களுக்கு வந்து நன்றி கூறி நிகழ்ச்சியை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.